Welcome channel. பீர்க்கங்காய் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். ம் வாளி வச்சாச்சு. எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, கடுகு கொஞ்சம் போடணும் ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, வெங்காயம் வரமிளகா நல்லா வதக்கிக்கோணும். கருவேப்பில்லை நல்லா வதக்கிட்டு பீர்க்கங்காய் போடணும். போட்டு நல்லா உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோணும். நல்லா வதக்கிட்டு கலர் கொஞ்சம் மாறின பிறகு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு வெந்திருந்தால் கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரு. வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரு. ரெடி ஆச்சு, ரெடி ஆச்சு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.